ஏம்பல பேச்சு பேச்சு நான் சரியில்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டே இருக்கீல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே இருக்கிற? உங்கள் அம்மாட்டு போக வேண்டியதானே?
புருஷன் வீட்டில் இருக்கவங்க சரியா இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் ஒரு பொண்ணுக்கு தன்னோட புருஷன் வீட்டில் இருக்கிறது தாங்க மரியாதையே. அம்மா வீட்டுக்கு போனால் இல்லை.
ஏழு ஏழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு.
எவ்வளவு கேவலமாக திட்டி சண்டை போட்டுக்கிட்டாலும் வெக்கமே இல்லாமல் அடுத்த நாள் காலையில் எதுவுமே நடக்காத மாதிரி சிரித்து பேசிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தாங்க சிறந்த கணவன் மனைவி.
என்னம்மா பிரியாணி ஃபுல்லாக சாப்பிட்ட போல் இருக்கு.
சாப்பிட்டுங்க.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. யார் கடையில வாங்குனீங்க?
அதை மட்டும் கேட்காதம்மா, அது சீக்ரெட்.
என்னங்க என்னங்க ப்ளீஸ்ங்க சொல்லுங்க, யார் கடையில வாங்குனீங்க?
அடம் பிடிப்பிய, நாம சரோஜ கடையில் தான்.
சரோஜ கடை பிரியாணியா? யோ, அவ கடைக்கு போக மாட்டேன்னு சொன்னேன். பிரியாணில அவ வடையும் உன் வடையும் சேர்ந்து வரும்போது நினைச்சேன் இது அவ கடை பிரியாணி தானே. பிரியாணியா இது? தூ.
என் உயிர் இருக்க வரைக்கும் என் புருஷனை யாருக்கிட்டையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
நீ உருட்டு புள்ளாவா, நல்ல மனுஷனுக்கு நல்லதுதான் நடக்கும்.
சித்தி, மனுஷங்கெல்லாம் எப்படி உருவானாங்க?
ஆதாம் ஏவாள்னு கடவுள் ரெண்டு பேரை படைச்சாங்கடி, அதுல இருந்து தான் மனுஷங்க உருவானாங்க.
சித்தப்பா, மனுஷங்கெல்லாம் எப்படி உருவானாங்க?
குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மனுஷங்க உருவானாங்கம்மா.
சித்தி, நீ ஆதாம் ஏவாள்ல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்ற, சித்தப்பா குரங்குல இருந்து மனுஷங்க வந்தாங்கன்னு சொல்லுது. ரெண்டுத்துல எது உண்மை?
ரெண்டுமே உண்மைதாண்டி.
எப்படி?
என் குடும்பம் ஆதாம் ஏவாள் பரம்பரை, உங்க சித்தப்பா குடும்பம்
குரங்கு பரம்பரை.
இங்க பாருடி, நாளையில இருந்து என் பிள்ளைக்கு முட்டை கொடுக்கணும், நல்ல முட்டையா போடு.
லைட்டாவா ஸ்ட்ராங்காவா?
ஏன் நீ என்ன டீயா போட போற? லைட்டா ஸ்ட்ராங்கான்னு கேக்குற?
சும்மா சொல்லுடி.
லைட்டாவே போடு.
லைட்டா முட்டை போட்டா எனக்கு தாண்டி அசிங்கம்.
அப்ப ஸ்ட்ராங்காவே போடு.
நீ சத்து இல்லாம தீவனம் போடுவ, நான் உன் புள்ளைக்கு ஸ்ட்ராங்கா முட்டை போடணுமா?
அப்புறம் எதுக்குடி கேட்ட?
சரிடி, கோவப்படாத. உன் புள்ளைக்கு பெரிய முட்டை வேணுமா சின்ன முட்டை வேணுமா?
நீ முட்டையே போட வேணாம், நான் பால்வாடியில வாங்கிக்கிறேன்.
போ போ.
என்னங்க என்னங்க, எங்க அப்பா வராரு, ஓடி போய் பதுங்கிக்கோங்க.
ஏண்டி, உங்க அப்பா வந்தா நான் எதுக்குடி போய் பதுங்கணும்?
இல்லங்க, 2 நாளைக்கு முன்னாடி நீங்க என்ன திட்டுனீங்கல்ல, நான் கோவப்பட்டு எங்க அப்பாட்ட போய் நீங்க கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொன்னேன். அதனால தான் ஒரு அருவா எடுத்துட்டு வராரு.
ஏண்டி, உங்க அப்பனை ஏவி விட்டு என்னை போட்டு தள்ளிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறியா நீனு?
இதெல்லாம் பேச இப்ப டைம் இல்ல, எங்க அப்பா கிட்ட வந்துட்டாரு, வந்தா வெட்டிடுவாரு, ஓடி போய் ஒளிஞ்சுக்கோங்க.
வந்தா வெட்டிடுவானா? அடி பாவி, சும்மா ரெண்டு திட்டு திட்டுனதுக்கு அப்பன்ட்ட இல்லாத போலதெல்லாம் சொல்லி ஏவி விட்டாலே அவன் அப்ப வேற ஒரு மாதிரி ஆச்சா, எங்க ஓடி பதுங்குறதுன்னு தெரியலையே.
போய் சித்தப்பாவை கூட்டிட்டு வாடி, சாப்பிட போவோம்.
சரி சித்தி. சித்தப்பா வா சாப்பிட.
போமா வரேன்.
ஏண்டி சித்தப்பா வா போன்னு தான் சொல்லுவியா? மரியாதையா வாங்கன்னு சொல்லணும், புரியுதா?
சரி சித்தி. சித்தப்பா மரியாதையா சாப்பிட வாங்க.
போமா.
ஏண்டி உன்கிட்ட என்ன சொல்ல சொன்னா என்னடி சொல்ற? இந்த ஊர்லயே பெரிய அடி முட்டாள பாத்திருக்கியா?
கீழே பார்க்காத, நிமிர்ந்து என்ன பாரு.
பாத்துட்டாடி.
என்னமாச்சு? ஏண்டி சாப்பாடு?
எத்தனை கூப்பாடு போட்டாலும் சாப்பாடு கிடைக்காதியா.
ஊரை சுத்திச்சான் தட்டான், உன் சோற கெடுத்துச்சான் ஒரு கோட்டான்.
அண்ணா, காலையில இருந்து உங்க கடையில எவ்வளவு வியாபாரம் இருக்கும்?
காலைல இருந்து என்ன ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிருக்கும்.
1.5 லட்சமா? இந்த கத்தியை காமிச்சு மிரட்டினா அந்த காசை தந்துருவீங்களா?
தந்துருவேன், ஆனா என்கிட்ட துப்பாக்கி இருக்கே.
துப்பாக்கியா?
அப்படியே.
ஒரு ஐடியா. முல்லை முள்ளாலே எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி என் கடனை கடன் வாங்கியே நான் அடைக்க போறேன்.
நான் திருநெல்வேலிக்கு போறேன். ஏன் ஒண்ணு மட்டும் தான் லவ் பண்ணிருப்பாங்களா? அம்பையில தான் எட்டாப்பு படிச்சேன், நடந்தே போவேன். தப்படிக்கிற பெருமாள்ல கிறுக்கு பிடிச்ச மேனைக்கு பின்னாடியே சுத்திட்டு கிடந்தான். எனக்கே இஷ்டம் தான், ஆனா நீ தான் கட்டிட்டு வந்துட்டியே. இந்த பாரு, டிக்கெட் போடு, நானும் ஒரு எட்டு போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். நீ மட்டும் பேசுறல்ல.